சற்று முன் திமுகவில் இணைந்தார் r. kamaraj. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக மாநில அமைப்பு செயலாளராக இருக்கும் முன்னாள் அமைச்சர் r. kamaraj அண்மை காலமாக ஆளும் தரப்புடனும் சசிகலா தரப்புடனும் நெருக்கம் காட்டி வருவதாகவும் இதனால் இபிஎஸ்ஸின் புறக்கணிப்புக்கு ஆளாகி வருகிறார் என்ற தகவல் பரவி வந்தன. அந்த வகையில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் r. kamaraj தொடர்பான இடங்களில் ரெய்டு நடைபெற்ற போது r. kamaraj கட்சி பணிகளில் சுணக்கம் காட்டுவதாக ஆரம்பித்தார் என்று கட்சி நிர்வாகிகள் குற்றம் சுமத்தி வந்தார்கள். மேலும் அதேபோல் அதிமுக முன்னாள் அமைச்சர் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் பிறந்த நாள் அன்று அவருடைய ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட்டு வந்தது. தஞ்சாவூரில் அதிமுகவை சேர்ந்த சிலர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடியது உள்ளூரில் பேசும் பொருளானது. அது மட்டுமில்லாமல் அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் அணிக்கு சென்ற போது தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களை பொறுப்பாளராக இருந்து கவனித்து வரும் r. kamaraj இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் அப்செட்டை ஏற்படுத்தி உள்ளதாக சொல்லி வருகிறார். மேலும் இது குறித்து விவரம் அறிந்த தரப்பில் சிலரிடம் பேசினோம். ஜெயலலிதா இருந்தவரை டெல்டா அதிமுகவின் முகமாக இருந்தவர் வைத்தியலிங்கம். இவரை சோழமண்டல தளபதி என்று அதிமுகவினர் அழைத்தனர். இந்த நிலையில்தான் வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் அணிக்கு சென்ற பிறகு ஆர். காமராஜை சோழமண்டல தளபதி என அழைக்கத் தொடங்கினார் தஞ்சாவூர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள். குறிப்பாக வைத்தியலிங்கத்தால் புறக்கணிக்கப்பட்ட பலரும் ஆர். காமராஜை ஆதரித்து முன்னிலைப்படுத்தினார்கள். ஆர்ப்பாட்டம், கட்சி சார்ந்த ஆலோசனை கூட்டம் என ஆர். காமராஜை அழைத்து நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களுக்கு பொறுப்பானவராக ஆர். காமராஜை edappadipalanisami முன்னிலைப்படுத்தினார். இந்த நிலையில்தான் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் r. kamaraj தொடர்பான இடங்களில் ரெய்டு நடைபெற்ற போது r. kamaraj கட்சி பணிகளில் சுணக்கம் காட்ட ஆரம்பித்தார் என்கிறது கட்சியின் ஒரு தரப்பு. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் தன் பொறுப்பு மாவட்டமான தஞ்சாவூர் தொகுதியை தேமுதிகவுக்கு கிடைக்க காரணமானார். இதனால் உள்ளூரில் பலரும் அவர் மீது அப்செட் ஆனார்கள். அதிலும் முக்கியமாக டெல்டா அதிமுகவில் ஏகப்பட்ட கோஷ்டி பூசல்கள் உருவாகியது. எடப்பாடி பழனிசாமியால் பதவியில் நியமிக்கப்பட்டவர்கள் குறித்து அவரிடமே பல நிர்வாகிகள் புகார் சொல்லி வந்தார்கள். இதன் பின்னணியில் r. kamaraj இருப்பதாகவும் பேசப்பட்டது. ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் எடப்பாடி பழனிசாமியிடம் செல்வது வாடிக்கையானது. இவற்றை சமாதானப்படுத்தாமலும் கண்டு காணாமலும் இருந்து வந்தாராம் r. kamaraj. இது எல்லாவற்றுக்கும் மேலாக வைத்தியலிங்கம் கட்சியில் பவர்ஃபுல்லாக இருக்கும் போதே அவர் இடத்தை பிடிக்க ஆர்வம் காட்டினாராம் விஜயபாஸ்கர். இந்த சூழ்நிலைதான் r. kamaraj சுணக்கமாக இருப்பதை விஜயபாஸ்கர் பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறார். கடந்த மாதம் கூட புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவிற்காக நடைபெற்ற கபடி போட்டியில் தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை நேரில் அழைத்து முக்கியத்துவம் கொடுத்து மரியாதை செய்தார் விஜயபாஸ்கர். இது அப்போது பலராலும் முணுமுணுக்கப்பட்டது. அதேபோல் விஜயபாஸ்கர் பிறந்தநாள் விழாவுக்காக டெல்டா மாவட்டங்களில் பிளெக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டது. இதேபோல் தஞ்சாவூரில் சில அதிமுகவினர் சேர்ந்து அன்னதானம் வழங்கி பிறந்தநாளை கொண்டாடியதும் அதிமுக வட்டத்தில் பேசும் பொருளானது. r. kamaraj மீது அதிமுக தலைமை வருத்தத்தில் இருக்கிறதாம்.
மற்ற மாவட்டங்களில் உள்ள முன்னாள் அமைச்சர்களைப் போல் அவர் செயல்படுவதில்லை என்ற குறை அவர் மீது உள்ளது. மேலும் டெல்டா திமுகவுக்கு சாதகமான தொகுதிகளாக உள்ளன. வரும் சட்டமன்ற தேர்தலில் டெல்டாவில் குறிப்பிட்ட தொகுதிகளை தன் வசமாக்க நினைக்கிறது தலைமை. இதற்கான பணிகளை முன்னெடுப்பதற்கு விஜயபாஸ்கர் சரியாக இருப்பார் எனவும் கருதுகிறதாம். எனவே அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்லி தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகளுக்கு வாய்மொழியாக சொல்லப்பட்டுள்ளதாக பேசுகிறார்கள். அதனால் தான் விஜயபாஸ்கர் இங்குள்ள நிர்வாகிகளை நிகழ்ச்சிக்கு அழைக்கிறார். அவருடைய பிறந்த நாளை இங்கு கொண்டாடுகின்றனர். இதில் சர்ச்சை ஏற்படாமல் இருக்க ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக கொண்டாடப்பட்டதாக இதற்கு ஏற்பாடு செய்த அதிமுகவினரால் சொல்லப்படுகிறது. இனி r. kamaraj எடுக்கப் போகும் மூவ் என்னவாக இருக்கும் என்பது அதிமுக வட்டாரங்களில் எதிர்பார்ப்பாகவே உள்ளது. அது மட்டுமில்லாமல் r. kamaraj தரப்பை சேர்ந்தவர்களோ அமமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களை அதிமுகவில் இணைய வைத்து வருகிறார் r. kamaraj. கட்சியே என் முதல் குடும்பம் எனவும் பல கூட்டங்களில் பேசியிருக்கிறார். அவருடைய இல்ல விழா ஒன்றில் எடப்பாடி பழனிசாமி குறித்து கண்கலங்க பேசியது எடப்பாடி மீது r. kamaraj வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்தியது. அடிக்கடி சேலத்துக்கு சென்று சந்திப்பதையும் வழக்கமாக வைத்துள்ளார் r. kamaraj. இருவருக்குமான ஒரு புரிதல் நிலவும் நிலையில் r. kamaraj மீது எடப்பாடி மனக்கசப்பில் இருப்பதாக சிலர் திட்டமிட்டு பரப்புகின்றனர் என்கின்றனர். இந்த நிலையில்தான் அதிமுக மாநில அமைப்புச் செயலாளருக்கு முன்னாள் அமைச்சர் r. kamaraj அண்மை காலமாக ஆளும் கட்சியுடனும் சசிகலா தரப்புடனும் நெருக்கம் காட்டி வருவதாகவும் இதனால் இபிஎஸ்ஸின் புறக்கணிப்புக்கு ஆளாகி வருகிறார் என்ற தகவல் பரவி வருகிறது. அதிலும் முக்கியமாக 2024 மக்களவைத் தேர்தலின் போது தஞ்சாவூர் தொகுதி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட r. kamaraj தேர்தலில் ஆர்வம் காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டு வருகிறது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அதிமுக முன்னாள் அமைச்சர் காமராஜ் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக எழுந்த புகாரில் அவருக்கு சொந்தமான 51 இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வந்தார்கள். மேலும் அதிமுக முன்னாள் அமைச்சர் r. kamaraj வீடு மற்றும் உறவினர்கள், ஆதரவாளர்கள் என மன்னார்குடியில் 4 இடங்கள் உள்பட 51 இடங்களில் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு காவல்துறையினர் வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வந்தார்கள். அதேபோல் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் உணவுத்துறை அமைச்சராக இருந்தவர் காமராஜ் தற்போது திருவாரூர் மாவட்ட அதிமுக செயலாளராக இருந்து வருகிறார். மேலும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வடக்கு வீதியில் உள்ள காமராஜ் வீட்டிற்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை வந்த லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்புத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது முன்னாள் அமைச்சர் r. kamaraj வீட்டில் இருந்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனைக்கு வந்ததை அறிந்ததும் அதிமுக வழக்கறிஞர்கள் வீட்டிற்கு வந்து அவர்களிடம் விளக்கங்கள் கேட்டனர். குறிப்பாக மன்னார்குடியில் வடக்கு வீதியில் உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் r. kamaraj இல்லம். மேலும் அதிமுகவினர் காமராஜ் வீட்டின் முன்பு குவிய தொடங்கினார்கள். குவிந்த அவருடைய ஆதரவாளர்கள் அதிமுகவினர் திமுகவினரை கண்டித்தும் அதிமுகவினரை பழிவாங்கும் நோக்கத்தில் சோதனை நடத்தப்படுவதாக கூறி கண்டித்து கோஷமிட்டார்கள். இதனால் மன்னார்குடி பகுதியில் தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் r. kamaraj, அவருடைய மூத்த மகன் இனியன், இளைய மகன் இன்பன், உறவினர் வழக்கறிஞர் உதயகுமார், பைங்கா நாடு ராதாகிருஷ்ணன், ஆதரவாளர் கிருஷ்ணமூர்த்தி, திருத்துறைப்பூண்டியைச் சேர்ந்த சந்திரசேகரன் உள்ளிட்ட 6 பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மன்னார்குடியில் வடக்கு வீதியில் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவினர் அதிமுக அமைச்சர் r. kamaraj இல்லத்தில் சோதனையில் ஈடுபட்டு வருவதை அடுத்து அவரது இல்லத்தின் முன் திரண்ட அதிமுகவினர், அதாவது 2015ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு காலகட்டத்தில் உணவு மற்றும் நுகர்பொருள் வழங்கல் துறை அமைச்சராக r. kamaraj இருந்தபோது அவருடைய பதவியை தவறாக பயன்படுத்தி பல்வேறு ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு சுயலாபம் அடைந்து அவர் வருமானத்திற்கு அதிகமாக அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அவர் பெயரிலும் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பெயரிலும் அளவுக்கு அதிகமாக சம்பாதித்ததாக சொத்து சேர்த்ததாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கினை தொடர்ந்து சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் 49 இடங்களில் சோதனை நடைபெற்றது. இந்த நிலையில்தான் காமராஜ் எந்த நேரமும் கைது செய்யப்படுவார் என்ற அச்சத்திலேயே இருந்து வந்துள்ளார்கள். ஆனால் இந்த வழக்கிலிருந்து r. kamaraj தப்பித்தார். இதற்கு எடப்பாடி முக்கியத்துவம் கொடுத்ததாக சொல்லப்பட்டு வந்தாலும் தற்போது விஜயபாஸ்கர், வைத்தியலிங்கம் உள்ளிட்ட அமைச்சர்களால் r. kamaraj தற்போது புறக்கணிக்கப்பட்டுள்ளார். எடப்பாடியும் r. kamaraj மீது அதிருப்தியில் இருந்ததாக சொல்லப்பட்டு வந்தாலும் நீக்கிவிடலாம் என்ற முடிவில் கூட இருந்து வந்தாராம். மேலும் r. kamaraj அவர்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணியை அவர் விரும்பவில்லையாம். அதனையும் மீறியும் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்ததால் எடப்பாடி மீதும் அதிமுக மீதும் கடும் அதிருப்தியில் இருந்து வந்துள்ளார் r. kamaraj. இதனால் இந்த அதிமுக கட்சியை வேண்டாம் என்று முடிவெடுத்து அதிமுகவிலிருந்து விலகி விரைவில் அவர் திமுகவில் இணைய முடிவெடுத்தார். இதற்காக விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து r. kamaraj திமுகவில் இணைய உள்ளதாகவும், மேலும் ஸ்டாலின் அவர்கள் இதற்காக மிக உயர்ந்த பதவி அவருக்கு கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த r. kamaraj பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.